வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான tharpoosani juice எப்படி வித்தியாசமான சுவையில் செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அப்புறம் இது வந்து வெப்ப சூட்டினால் ஏற்படுற பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. அதாவது நீர்க்கடுப்புன்னு சொல்லுவோம், தண்ணீர் தாகம் அதிகமாக ஏற்படும், நா வறட்சி ஏற்படும், உடல் வந்து அதிக உஷ்ணமாக இருக்கும். இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஜூஸாக எடுத்துக்கும் போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். tharpoosani juice சேர்க்குங்க. தர்பூசணியை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடலாங்க. பெரிய கப்லைங்க ஒரு கப் அளவுக்கு விதை நீக்கி வச்சுருக்கிற தர்பூசணி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதி அளவு சேர்த்து அரைச்சிக்கலாங்க, பாதி பாதியாக. இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை, நீங்கள் விருப்பப்பட்ட நார்மல் சர்க்கரையும் கூட சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டினா தேன் கலந்தும் கூட இந்த ஜூஸ் செய்துக்கலாம், இல்லாட்டி பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு எலுமிச்சை பழச்சாறு சேர்த்துக்கலாங்க. இது கூட நான் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஜூஸாக மட்டும் அரைச்சிக்கிறேங்க. தர்பூசணியே நிறைய ஈரப்பதம் இருக்குது. இப்போ தர்பூசணி வந்து அரைச்சி எடுத்துட்டேங்க. இது வடிகட்டாமல் அப்படியே ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. விருப்பப்பட்டால் வடிகட்டிக்கலாங்க. மறுபடியும் இருக்கிற பாதி தர்பூசணியை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூடவே மறுபடியும் பாதி எலுமிச்சை பழச்சாறு. நான் பாதி பாதியாக போட்டு அரைக்கிறனால இந்த மாதிரி ஜூஸ் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். மீதி பாதியும் அரைச்சாச்சுங்க, இதையும் ஊற்றிக்கலாம். இது கூடவே ஓவர் நைட் ஊற வச்ச பாதாம் பிசுனுங்க. நீங்கள் குறைஞ்சது ஒரு 5-6 மணி நேரமாவது ஊற வச்சுக்கிட்டா இந்த மாதிரி ஜெல்லியாட்டம் கிடைக்கும். இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 மணி நேரம் ஊற வச்ச சப்ஜா விதை, இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் ஜில்னஸ் வேண்டி ஐஸ் கியூப் 2 சேர்த்துக்கிறேங்க. விருப்பம் இருந்தால் சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் ஆரோக்கியமான சத்தான கோடைக்கேற்ற வித்தியாசமான சுவையில் tharpoosani juice சத்தா செய்திருக்கங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.